ராஜா மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கணும். என்ன காரணம்? என்ன பண்ணாரு அவரு?
அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த சம்பவம் நடந்த உடனே அவருடைய சொந்த முகநூல்ல முஸ்லிம் தீவிரவாதிகள் கைது பண்ணி போடுறாரு. இது சசிகுமார். இப்ப சசிகுமார் விஷயம் நடந்த அடுத்த நிமிஷமே முஸ்லிம் தீவிரவாதி ஒரு சொல்றாருன்னு சொன்னா, ஒரு நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில முஸ்லீம்ல ஒருத்தன் செஞ்சிருந்தா கூட அது முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்லக்கூடாது, அவன் பேரை தான் சொல்லணும். முதல் முஸ்லீம் செஞ்சான்னு நிரூபிக்கவும் படலை, இன்னும் கண்டுபிடிக்கல, யார் செஞ்சான்னு தெரியல. அப்படி ஒருத்தன் செஞ்சிருந்தான்னா முஸ்லீம் சேர்ந்து அவன் நாங்க அடிப்போம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
இதுவரையிலும் எத்தனை பேர் அப்படி அடிச்சிருக்கிறீங்க சார்?
எது அனுமதி கொடுங்க அடிச்சிருவோம்.
இதுவரையிலும்
அடிக்காம இருக்கிறோம்னா சட்டத்துக்காக அடிக்காம இருக்கோம். அடிப்போம் என்பதற்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா வெறுக்கிறோம் என்பதுதான். எங்களுக்கு பவர் கொடுத்தா செய்வோம், அதை செய்வோம். பவர் பவர் இல்லை. இது சொல்றாருங்க ராஜா வந்து அந்த மாதிரி செய்யறாரு.
இப்ப அப்படி
ஒவ்வொரு விஷயத்துல என்ன செய்யறாருன்னு கேட்டா, முஸ்லிம் சமுதாயத்துக்கு இந்து மக்களுக்கு மத்தியில ஒரு கலவரத்தை உண்டாக்குற மாதிரி, ஒரு நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி, பகையோடவே ரெண்டு சமுதாயமும் இருக்கணுங்கிற மாதிரி அவருடைய கருத்துக்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டே வர்றாரு. அப்ப தொடர்ச்சி அப்படி பண்ணிட்டு வந்தாருன்னா மக்கள் மத்தியில வெறுப்பு விதைக்கிறது வந்து தேச பாதுகாப்புக்கு உரிய குந்தகம் விளைவிக்குமா இல்லையா? தேச பாதுகாப்புனா ஒற்றுமையை கெடுத்தா தேச பாதுகாப்பு தானே. இரு மதங்கள் இரண்டு மதங்கள் மோதிக்கொண்டு அந்த மக்கள் சண்டையிட்டுக் கொள்ற அளவுக்கு தூண்டி விட்டாருன்னா என்ன செய்யறது? தொடர்ச்சியா வர்றது ரைட்.
இல்ல, நானு அவருடைய முகநூல் பதிவை நான் பார்க்கல. நீங்க பாத்திருந்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க அவர் என்ன சொன்னாருன்ட்டு முழுசா.
சரி, இந்த இது இந்த சசிகுமார் கொலையை வந்து முஸ்லீம் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார் அப்படின்னு எழுதினார்.
முஸ்லிம் பயங்கரவாதிகள்னு எழுதியிருந்தாரா இல்ல பயங்கரவாதிகள் எழுதியிருந்தாரு?
முஸ்லீம் முஸ்லீம் போட்டிருந்தார்.
ஆ,
அது பயங்கரமா தீவிரவாதி தெரியல, முஸ்லீமே போட்டிருந்தார்.
சரி சரி.
முஸ்லீம் தான் செஞ்சான்னு போட்டிருந்தார்.
ஆ,
அடுத்த நாளே அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இது ஏன் அப்படி அப்படி சொல்லலாமா? ஒரு தேசிய பொறுப்புல உள்ள ஒருத்தர் ஆதாரத்தை வச்சு சொல்லட்டும், இன்னார் தான் செஞ்சார் தெரிஞ்சு போச்சு. அப்படி செஞ்சால் கூட அது எப்படி முஸ்லீம் பயங்கரவாதி என்று முஸ்லீம் எப்படி சேர்க்கிறது? அவன் பேரை சொல்லுங்க, ஒரு அமைப்பு சேர்ந்தவன அமைப்பு சொல்லிட்டு போங்க. மதத்தை சொல்லும் போது எல்லாரையும் அது பாதிக்கிற மாதிரி வருது இல்லையா? அந்த அதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் இவர் வந்து ஒரு குந்தகம் இழைக்கக்கூடிய பேச்சுக்களை தான் என்ன செய்யறாரு, பேசிட்டு இருக்கிறாரு. அது அது மாதிரி வந்து ஆம்பூர் கலவரத்தை சொல்றாரு. அந்த ஒரு நடத்தின போராட்டம் வந்து எதுக்கு? சசிகுமார் விஷயத்துக்காக நடத்துறாரு. அதை பத்தி ஒரு வார்த்தை பேசினாரா? அப்ப இது ஆம்பூருக்கு முன் ஆம்பூருக்கு பின் என்று பார்க்க வேண்டும். அப்ப என்ன, முஸ்லீம் வந்து ஒரு பயங்கரவாதி மாதிரியும் அவனுக்கு சார்பா ஒரு அரசாங்கம் இருக்கிற மாதிரியும் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரியும் அதை இதை காட்டணும். போலீஸ் உங்க கடமையை செய்யறாங்க. அப்ப இதெல்லாம் தேச பாதுகாப்புக்கு எதிரான.
அவருடைய முகநூல் பதிவை நான் பார்க்கல. நீங்க பாத்திருந்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க அவர் என்ன சொன்னாருன்ட்டு முழுசா.
சரி, இந்த இது இந்த சசிகுமார் கொலையை வந்து முஸ்லீம் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார் அப்படின்னு எழுதினார்.
முஸ்லிம் பயங்கரவாதிகள்னு எழுதியிருந்தாரா இல்ல பயங்கரவாதிகள் எழுதியிருந்தாரு?
முஸ்லீம் முஸ்லீம் போட்டிருந்தார்.
ஆ,
அது பயங்கரமா தீவிரவாதி தெரியல, முஸ்லீமே போட்டிருந்தார்.
சரி சரி.